Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கும் சரிங்க, கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரியா தான் இருக்குங்க. இந்த வருஷம் எப்போ பிறக்குது அப்படின்னா 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியிலும் தைத்துளை கரணத்திலையும் அதிகண்ட யோகத்திலையும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும் இந்த வருடம் பிறக்குது. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் பிறக்குது இல்லையா, இந்த குரோதி வருடம் பிறக்கும் போது உங்களுடைய ராசி லக்னப்படி கிரக நிலைகள் என்னன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலேயே சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், புதன், மூன்றாம் இடத்துல குருவும் சூரியனும் இருக்கு. ஐந்தாம் இடத்துல சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல கேது. இதுதான் வந்து கிரக நிலைகள், சரிங்களா? பொதுவா உங்களுடைய ராசி அமைப்புக்கு வந்து இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா குருவும் நாலாம் இடத்துக்கு போறாரு, ரெண்டாம் இடத்துல ஆல்ரெடி வந்து ராகு இருக்காரு, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க. அப்போ இந்த ஒரு வருஷத்தை நீங்க எப்படின்னா பொறுமையாவும் நிறுத்தி நிதானமாகவும் யோசிச்சு செயல்பட்டாலே ரொம்ப நல்லா இருக்கும். ஜென்ம சனியா இருக்கும்போது யோசிக்கிற தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு குறைவா இருக்கும். எப்பவுமே ஒரு விஷயம், அதாவது நீங்க ரொம்ப எமோஷனலா இருந்தீங்க அப்படின்னா முடிவுகளை நீங்க எடுக்காதீங்க, அதை பெரியவங்க கிட்ட கேட்டு நடந்துக்கோங்க. சனியோடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா பெரியவங்களை ஃபர்ஸ்ட் மதிக்கணும். கும்பராசிக்காரங்க வந்து ரொம்ப நாலேஜ் ஆனவங்க தான், அதுல மறுப்பு எதுவும் நான் சொல்லலை. பட் ஆனா என்னன்னா பெரியவங்களை மதிச்சு நடந்தீங்கன்னா நீங்க தொட்ட எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ஏழரை சனியும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அப்போ பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உறுதியாக தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க. தொழில் ரீதியா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏழரை சனியாக இருந்தாலும் தொழில் ரீதியா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை குருவும் பாக்குது. 4ஆம் இடத்துல இருந்து வந்து குரு 10ஆம் இடத்துக்கு பாக்குது. அதே மாதிரி சனியோடைய பார்வை, உங்களுடைய ராசியாதிபதி சனியும் 10ஆம் இடத்தை பாக்குறாரு. எந்த ஒரு விஷயத்த குருவும் சனியும் சேர்ந்து பாக்குதோ அது அற்புதமான விஷயம்தான் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தொழில் அப்படிங்கிறது வந்து உங்களோட மன ரீதியா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துல வேற பிரச்சனைகள் இருக்கலாம். இது எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம். உங்களுக்குன்னு கெரியர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயமுமே சால்வ் ஆகும். பணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா பல விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணப்படும், அதுதான் உண்மை. ஸோ அந்த ரியலான விஷயம் வந்து யாருக்கு புரியுதோ இல்லையோ கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரா புரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்ல வருமானத்தை கொடுப்பாரு. அதே நேரத்துல நிதானமா செயல்படணும், உங்களுடைய பேச்சுக்களும் கவனமாக இருக்கணும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்கு. 4ஆம் இடத்துல குரு டிராவல் அதிகமா பண்ற மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விஷயத்துக்கு சலிக்காம பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். குரு பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. வெளிநாட்டுல உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழிலை ஆரம்பிக்கிறதோ அல்லது புதுசா தொழில் முதலீடும் 12ஆம் இடம் தான், புதுசா முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. குரு 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பெரிய சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்ல மாட்டேன். ஆனா 4ஆம் இடம் நல்ல பிளேஸ் தான், கேந்திரஸ்தானம். ஆனா உங்களுடைய சுய ஜாதகத்துல சொந்தமான தொழில் செய்யறதுக்கு, அதாவது சுய தொழில் செய்யறதுக்கு, ஓனா பிஸ்னஸ் பண்றதுக்கு பிராப்தம் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ம சனின்னு உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை ஒதுக்கி வைக்காதீங்க. ஏழரை சனி நிறைய பேத்துக்கு நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சனி ராசி அதிபதி தானே. ஸோ அதனால நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். அதனால அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உத்தியோக ரீதியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம் தான். ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வர்றதுனால நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும். புதுசா வெளியில போறது, அதாவது இந்த வேலையை விட்டுட்டு வெளியில வேற வேலைக்கு போலாமான்னு கேட்டா உறுதியாக போகலாம். நாலாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குது, 12ஆம் இடத்தை பார்க்குது. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அது மூலியமா நல்ல வருமானமும் உறுதியாக உண்டு. ஒரு சிலருக்குலாம் வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அது உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது படிப்பு ரீதியாக, ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது படிப்பு, அது படிப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் ரீதியாக இருந்தாலும் சரி, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வந்து கும்பராசிக்கு உறுதியாக உண்டு. தொழிலும் நல்லா இருக்கு, உத்தியோகமும் நல்லா இருக்குங்க. படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல வந்து நல்ல ஆர்வம் வரும். ஆனா இந்த ஏழரை சனி வந்து என்னன்னா அப்படியே வந்து டைவர்ஷன் பண்ணி விடும் உங்களைய. படிப்பை புக்கு எடுப்பீங்க, அந்த டைம் பார்த்து உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு நல்ல பாட்டு ஓடிட்டு இருக்கும், அதை பார்ப்பீங்க. செல்போன் பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. அதாவது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வந்திருக்கு, அஷ்டமஸ்தானத்துல கேது வந்திருக்கு. நீங்க பழகக்கூடிய நபர்கள் வந்து உங்களை கரெக்டா கைட் பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சனி ஜென்ம சனியா இருக்கும்போது மட்டும் கிடையாது, அஷ்டமத்துல எப்பெல்லாம் கேது வருதோ அந்த டைம்ல நீங்க பழகக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் ஆனா அவங்கள ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. நமக்கு எந்த காரண காரியமும் இல்லாம ஒருத்தவங்க உதவி செய்ய மாட்டாங்க. அது வந்து உங்களோட பேரண்ட்ஸு, உங்களோட கூட பிறந்தவங்க, இவங்களை தவிர்த்து வேற யாரையும் இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணுங்க. எப்பெல்லாம் அஷ்டமத்துக்கு கேது வருதோ பெரிய அவமானங்களும் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சனி வந்து உங்களுக்கு ஜென்மத்துல இருக்கனால உங்களுக்கு இயற்கையா நல்ல நாலேஜ் தான். இந்த டைம்ல எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி கொஞ்சம் அந்த அந்த ஈகோஸ் எல்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் ஆப்டா சொல்லணும் அப்படின்னா அந்த மண்டகணத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிருங்க. இல்லை அப்படின்னா இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப சுமாரா போயிடும். உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பெரியவங்களை மதிக்கணும், அடுத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும், அதுதான் மெயின். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போயிருது. 5ஆம் இடத்துல இருந்தா உங்களை வழி நடத்துறதுக்குன்னு ஒருத்தர் பிறவிலே வருவாரு. ஆனா இப்ப 4ஆம் இடத்துல இருக்கனால பொருளாதாரத்தை மட்டும் தான் அவர் வளர்த்தி விடுவாரு, உங்களுக்கு கைடெல்லாம் கொடுக்க மாட்டாரு. நீங்க பாட்டுக்கு தப்பான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்த உழைப்புமே வீணா போயிடும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்றேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பர். படிச்சு முடிச்சோன்னே நல்ல வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து நல்ல உயர் பதவியெல்லாம் கிடைக்கும். திடீர்னு ஒரு நல்ல கட்சியில ஒரு நல்ல போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அது மூலியமா நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நீங்க நினைக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கை கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கட்சி மேலிடத்துல இருந்து அந்த தலைவரே உங்களை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. முக்கியமா இந்த சர்வீஸ்க்கு, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு.
படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் வேலை கிடைச்சிருங்க. கவர்மெண்ட் போஸ்டிங், TNPSC இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க, உறுதியாக கிடைக்கும். அது முக்கியம் இல்லைங்க. இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பல விஷயங்களை உங்களுக்கு செய்வார். எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு உயர்வை தான் கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பொருளாதார ரீதியா உயர்வை கொடுப்பாங்க. அதே நேரத்துல தாயாருடைய உடல்நிலையும் கை வைப்பாரு. இது ரெண்டுமே நீங்க பேலன்ஸ் பண்ணி பாத்துக்கோங்க. தாய் வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரும். தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஒரு சின்ன பிரச்சனைனா அதை அலட்சியப்படுத்தாம உடனே நீங்க மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லது. சனி வந்து உங்களுடைய, அதாவது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ராசியில இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. கர்மஸ்தானம் இல்லையா, குருவும் பாக்குறாரு. அதனால இந்த ஒரு வருடத்துல வந்து கர்மஸ்தானங்கள், கர்ம காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. சகோதர வழி ஆதரவுகள் உண்டு. இளைய சகோதரனோ அல்லது சகோதரி வழியே ஆதரவுகள் உறுதியாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து டிராவல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடிக்கடி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, முக்கியமா வந்து வீடு கட்டுறதுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கலனா கூட உங்களுக்கு லோன் கிடைக்கும். அந்த விஷயங்களை வந்து டிராப் பண்ணியிருந்தா கூட இப்போ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சு அது கிரகப்பிரவேசம் வரைக்கும் போகக்கூடியது, மனை வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே நடக்கும். உத்தியோகம், தொழில், இதிலெல்லாம் மாற்றம், பணியிடை மாற்றமோ தொழில் மாற்றமோ இந்த மாதிரி விஷயங்கள் புதுசா புது புது மாற்றங்கள் உறுதியாக உண்டுங்க. இந்த ஜென்ம சனியில ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும், யோசிச்சு செய்யணும், நிறுத்தி நிதானமா செய்யணும். அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடைங்கிறது எதுவுமே கிடையாது. உங்களை தவிர்த்து வேற எதுவுமே கிரகம் நீங்க நினைக்காதீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் தான் உங்களைய வந்து பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே நீங்க தான் பொறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த ஒரு வருஷம் வந்து ஏழரை சனி மட்டும் கிடையாது, 2ஆம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல கேது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல நீங்க நினைச்ச மாதிரி பெரிய லெவல்ல ஆதரவு கிடைக்காது. கடுமையான காலகட்டம். பழகக்கூடிய நபர்கள் கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா வேற யாரு கூடயாவது சேர்ந்து நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா எங்க போறீங்க, எந்த இடத்துல எத்தனை மணிக்கு இருப்பேங்கிற முதற்கொண்டு நீங்க சொல்றதா நல்லது. இந்த காலகட்டத்துல எவ்வளவோ நியூஸ் வருது. நீங்க நம்பி ஒரு விஷயத்த செய்யும் போது அது வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நல்லவங்களா இருக்கலாம், அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கவங்களும் நல்லவங்களா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது 2ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேருது. அதனாலதான் இவ்வளவு தூரம் சொல்றேன். உங்களுக்கு தெரியாதவங்களோட டிராவலே பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேசி பழகாதீங்க. சோசியல் மீடியால அவ்வளவு, அதாவது உங்களுக்கு சோசியல் மீடியால தான் வருமானம் அப்படின்னா அந்த வருமானத்துக்கு உண்டான வழியை மட்டும் பார்த்துட்டு அதுல இருந்து உடனே வந்துடணும். தேவையில்லாத நபர்கள்கிட்ட வந்து சேட் பண்றது விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கணவனா இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போகணும். உங்களுக்கு குருபலம் இருக்கா திருமணத்துக்கு அப்படின்னா திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குருபலம் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்துல 7ஆம் அதிபதியோட தசாபுத்தி காலங்கள் உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு திருமணத்துக்கு உண்டான அமைப்பை நீங்க தேடிக்கங்க.
கோச்சாரத்துல குருபலம் இல்லை. புத்திர பாக்கியம் 5ஆம் இடத்துக்கு குருபலம் இல்லை, புத்திர பாக்கியமும் இல்லை, 4ஆம் இடத்துக்கு தான் இருக்கு. பொதுவா பொருளாதார ரீதியா வந்து கும்பராசிக்கு நல்லா இருக்குங்க. உத்தியோக ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, படிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கிரகநிலைகள் நல்லா இருக்கு. ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்பு, தாயாருடைய உடல்நிலை, உங்களுக்கு மருத்துவ செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். குரோதி வருடம் கும்பராசிக்கு கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குது. ஆனா அது யார் கையில இருக்குன்னா உங்களோட கையில தான் இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசிச்சு செயல்பட்டாலே இந்த வருஷத்தை ரொம்ப அருமையா கடந்து போயிடலாம். அது சக்சஸ் ஆகவும் முடியும். அவ்வளோ இது நீங்க வந்து பயப்படணும்னு அவசியமும் கிடையாது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.